கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் புன்னப்புராவில் 1923ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி சங்கரன் அக்கம்மா தம்பதிக்கு மகனாக பிறந்தார் VS. Achuthanandan. தமிழ்நாட்டின் கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க நேரில் வந்து கைதானவர் VS. Achuthanandan. Achuthanandan அவர்களின் 100வது பிறந்தநாள் விழா 2023ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. அவருடைய நூற்றாண்டு விழாவின் ஒரு பாகமாக VS. அச்சுதானந்தனின் வாழ்க்கை வரலாறு குறித்து எழுதப்பட்ட ஒரு சமரத்தின் நூற்றாண்டு என்ற புத்தகத்தை கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களும் வெளியிட்டிருந்தார். அந்த நிகழ்வில் முதல்வர் பினராயி விஜயன் பேசுகையில் VS. Achuthanandan 80 ஆண்டுகள் அரசியலின் பரிமாணத்தை பற்றி ஒரு சமரத்தின் நூற்றாண்டு என்ற புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை அச்சுதானந்தனின் 100 வயது நிறைவடைந்த தினத்தில் வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பேசியிருந்தார். சாதாரணமாக பொது வாழ்க்கையில் உள்ளவர்கள் 100 வயதை எட்டுவது அபூர்வமானது. VS. Achuthanandan குழந்தை காலம் மிகவும் வறுமையானது. வறுமையான சூழலில் பிறந்து வளர்ந்த அவர் சிறுவயதிலேயே தாய் தந்தையை இழந்தார். அதனால் தொடக்க பள்ளியிலேயே அவரது கல்வி முடிந்து போனது. பசியை போக்கி வாழ்வதற்காக 11 வயது முதல் வேலை செய்யக்கூடிய நிலையும் அவருக்கு ஏற்பட்டது. தனது சகோதரரின் தையல் கடையில் 11 வயதில் உதவியாளராக வேலைக்கு சேர்ந்தவர். பின்னர் ஆலப்புழா ஹாஸ்பின்வால் கயர் ஃபேக்டரியில் தொழிலாளியாக வேலைக்கு சேர்ந்தார். அந்த சமயத்தில் கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி பி. கிருஷ்ணபிள்ளை ஆலப்புழாவிற்கு சென்றிருந்தார். கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயல்பாடு தொடங்கிய காலகட்டம் அது. சகாவு கிருஷ்ணபிள்ளையின் சந்திப்பு கிடைத்ததை தொடர்ந்து அவரிடமிருந்து கிடைத்த கருத்துக்கள் அச்சுதானந்தனை அரசியலுக்கு திருப்பிவிட்டன. அந்த சமயத்தில் ஆலப்புழா கயர் ஃபேக்டரிகள் பிரிட்டிஷ்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தன. கயர் பொருள்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து முதலாளிகள் லாபம் அடைந்தனர். தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த காலம் அது. கயர் ஃபேக்டரி தொழிலாளிகள் அனுபவித்த வேதனைகளை கண்டு அவர்களிடம் போராட்ட குணத்தை வளர்க்க ஒருங்கிணைத்து கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களாக ஆக்கினார். பின்னர் விவசாயிகளை ஒருங்கிணைக்க குட்டநாடுக்கு சென்றார். அங்குள்ள விவசாய தொழிலாளிகள் சாதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஒடுக்கப்பட்டனர். அவர்களை ஒருங்கிணைத்து திருவிதாங்கூர் விவசாய தொழிலாளர் யூனியனை ஆரம்பித்தார். இதுதான் கேரள மாநில விவசாய தொழிலாளர் சங்கமாகவும் தேசிய விவசாய சங்கமாகவும் பிற்காலத்தில் மாறியது. பின்னர் மீன்பிடி தொழிலாளர்கள், தென்னை மரம் ஏறும் தொழிலாளர்களையும் ஒருங்கிணைக்கும் பணியையும் செய்தார். கயர் தொழிலாளர்களை வேதனையிலிருந்து விடுவிக்க அவர்கள் போராடும் நிலை ஏற்பட்டது. அமெரிக்கன் மாடல் அரபிக்கடலில் என்ற கோஷத்தை தொழிலாளர்கள் எழுப்பினர். தொழிலாளர் போராட்டம் சுதந்திர போராட்டம் என்ற நிலைக்கு உயர்ந்தது. VS. அச்சுதானந்தனின் தலைமையில் புன்னப்புரா வயலார் போராட்டம் ஏற்பட்டது. போராட்டத்தின் ஒரு பகுதியாக 1946 அக்டோபர் 23 புன்னப்புரையில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அப்போது போராட்டக்காரர்களை போலீசார் தேடிக் கொண்டிருந்தனர். VS. Achuthanandan கோட்டயத்துக்கும் அங்கிருந்து புஞ்சாருக்கும் சென்று தலைமறைவாக இருந்தார். அப்போது போலீஸ் அவரை கைது செய்தது. பிறகு அதிக நாட்கள் சிறைவாசத்துக்கு செல்லும் நிலை ஏற்பட்டது. எமர்ஜென்சி காலத்தில் கட்சியின் தலைவர்களை கைது செய்தனர். VS அச்சுதானந்தனும் சிறைவாசத்தை அனுபவித்தார். VS Achuthanandan CPM மாநில செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், LDF கூட்டணி ஒருங்கிணைப்பாளர், கேரள முதலமைச்சர் என பல பொறுப்புகளை வகித்தவர். அகில இந்திய மத்திய குழு உறுப்பினராகவும் பொலிட் பீரோ உறுப்பினராகவும் இருந்தவர். 35 ஆண்டுகள் MLAவாக இருந்தவர். ஊழலுக்கும் தவறான செயல்பாடுகளுக்கும் எதிராக பெரும் போராட்டங்களை நடத்தியவர். அதற்காக சட்ட ரீதியான போராட்டங்களிலும் ஈடுபட்டார். 80 ஆண்டு காலம் தொடர்ச்சியான பொது வாழ்க்கையில் செயல்பட்டவர். அவரது 96 வயதில் திடீரென உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டதை தொடர்ந்து சிகிச்சைக்காக சென்றார். 1964 கம்யூனிஸ்ட் கட்சியில் பிரிவினை ஏற்பட்டது. தேசிய கவுன்சிலில் இருந்து வெளியேறிய 32 பேரில் ஒருவர் VS Achuthanandan. இதில் அச்சுதானந்தனும் சங்கரையா அவர்களும் 100 வயதை கடந்தவர்கள். சங்கரையா அவர்கள் இறந்து ஓராண்டு முடிவடைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் 102 வயதாக கூடிய VS Achuthanandan அவர்கள் இன்று காலமானார்.